ஓம் நம நாராயணாய நம. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர் பேசுகிறேன். இன்று என்னுடைய வாழ்க்கையில் மிகவும் துக்கமான நாள். ஏனென்றால் இந்த இருபத்தாறாம் தேதி எட்டாவது மாதம்தான் என் அன்னையை நான் இழந்த நாள். அவர்கள் வந்து பேர் வந்து பாலம்மாள். மிகவும் தர்ம சிந்தனை உள்ளவர்கள். எப்பொழுதும் எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்பவர். எங்கள் அம்மா வந்து விவசாய குடும்பத்தில்தான் எங்கள் அப்பா இருந்தார்கள். அவர்களுக்கு தான் வாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு மனைவியாக இருந்து எட்டு குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். எட்டு குழந்தைகளில் வந்து ஆறு பேர் ஆண்கள், இரண்டு பேர் பெண்கள். எல்லோரையும் மிகவும் அருமையாக வளர்த்தார்கள். எங்கள் அம்மாவுக்கு மிகவும் தர்ம சிந்தனை உண்டு. யார் வந்து அவர்களுக்கு வந்து தர்மம் என்று கேட்டாலும் கொடுத்து உதவுவார்கள். எங்கள் வீட்டில் வந்து நிறைய பால் மாடுகள் உண்டு, ஆடுகள் உண்டு, கோழிகள், பண்ணை நிலங்கள் நிறையா உண்டு. எனவே நெல் பயிர் எல்லாமே இருக்கும். என் தாய் வந்து யார் வந்து என் குழந்தைக்கு பால் இல்லை என்று கேட்டால் உடனே பால் பால் மாட்டிலிருந்து கறந்து கொடுத்து விடுவார்கள். எல்லோருக்கும் நிறைய தான தர்மங்கள் செய்வார்கள். யார் உணவின்றி தவித்தாலும் அவர்களுடைய மனம் வந்து மிகவும் இலகிய மனம். எனவே அவர்களுக்கு வீட்டில் இருக்கும் எங்களுடைய பொருள்கள் எல்லாவற்றையுமே கொடுத்து உதவுவார்கள். ஆடையானாலும் சரி, ஆபரணங்களானாலும் சரி, எல்லாமே கொடுத்து என் தாய் வந்து மிகுந்த தர்ம சிந்தனையோடு சேர்ந்து எங்களையும் அன்போடு பாசத்தோடையும் வளர்த்தார்கள். நாங்கள் எல்லோரும் அவர்கள் செய்த தர்ம புண்ணியத்தினால்தான் மிகவும் நல்ல நிலையில் உள்ளோம். என்னுடைய தாயினுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எல்லோரும் மிகவும் உயர்ந்த நிலையிலேயே இப்பொழுது இருக்கிறோம். அவர் எங்களுடைய பிள்ளைகளும் நன்றாக படித்து மிகுந்த வேலை நல்ல வேலையில் இருக்கிறார்கள். எல்லோரும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வித்து பேரன் பேத்திகளோடு மிகவும் சந்தோஷமாக வாழ்கிறோம். எல்லாமே எங்களுடைய அம்மை அம்மாவுடைய ஆசீர்வாதத்தினால் எல்லாமே நடந்தது. அதுவும் எனக்கு வந்து என்னுடைய அம்மா பணி பரிபூர்ணமாக அவர்களுடைய ஆசி இருக்கிறது என்று தான் நினைப்பேன். எல்லாமே அவர்களுடைய அருளால் தான் எனக்கு நடக்கிறது. நான் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்றால், உலகத்தில் உள்ள எல்லோருமே முதல் தெய்வம் தாய் தந்தையர் தான். அதுவும் தாய் தான் எல்லோருக்கும் முதல் தெய்வம். அந்த தாயை வணங்குங்கள். உங்களுக்கு உயிரோடு இருக்கும்போது அவர்களுக்கு எல்லாமே செய்யுங்கள். இறந்த பிறகு செய்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் வந்து இந்த Thalavanimuthu Jothidam சார்பாக என்னுடைய தாய்க்கு அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன். எல்லோரும்.